திண்டுக்கல்லில் உள்ள அமைச்சர் IPeriyasamy வீடு, அவரது மகனும் பழனி எம்எல்ஏவுமான இ.பெ. செந்தில்குமாரின் வீடு, அவரது மகள் இந்திரா வீடு ஆகிய இடங்களில் இன்று காலை முதலே அமலாக்கத்துறையினர் திடீர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று காலை 7:15 மணியளவில் திண்டுக்கல் கோவிந்தாபுரத்தில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டிற்கு 3 வாகனங்களில் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டனர். வீட்டிற்கு வெளியே துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். 2G ஊழல் வழக்கில் தொடர்புடைய ஜாஃபர் சேட்டின் மனைவிக்கு அரசு சொத்தை ஒதுக்கியது தொடர்பான வழக்கில் இப்போது அதிரடி சோதனை நடக்கிறது. சோதனையின் போது அமைச்சர் IPeriyasamy அவருடைய வீட்டில் இருந்தார். இதே நேரத்தில் திண்டுக்கல் சீலப்பாடியில் அமைச்சரின் மகனும் பழனி தொகுதி எம்எல்ஏவுமான இ.பெ. செந்தில்குமாரின் வீட்டிற்கு 3 வாகனங்களிலும், அசோக் நகரில் உள்ள அமைச்சரின் மகள் இந்திரா வீட்டிற்கு 3 வாகனங்களிலும் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சோதனை நடைபெறும் வீடுகளில் CRPF போலீசார் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்துவதை அறிந்த திமுகவினர் அமைச்சரின் வீடு உள்ள கோவிந்தாபுரம் பகுதியில் திரண்டுள்ளனர். திண்டுக்கல்லில் அமைச்சருக்கு தொடர்பான 3 இடங்களில் காலை 7:15 மணி முதலே தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது. கடந்த முறை திமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது விதிமுறைகளை மீறி உளவுத்துறை போலீஸ் அதிகாரியாக இருந்த ஜாஃபர் சேட் மனைவிக்கு வீட்டு வசதி வாரிய இடத்தை ஒதுக்கியது தொடர்பாக உள்ள வழக்கில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ஆதாரங்களை ED திரட்டி இருப்பதாகவும் அதன் ஒரு பகுதியாக இப்போது அமைச்சர் IPeriyasamy வீட்டில் சோதனை நடைபெறுகிறதா? IPeriyasamy மட்டுமல்ல, விரைவில் கனிமொழி மற்றும் ஆ. ராசாவின் வீடுகளிலும் சோதனை நடைபெறும் எனவும் தேர்தலுக்கு முன்னர் 2G வழக்கில் ஒரு தெளிவு பிறக்கும் எனவும் கூறப்படுகிறது.
அண்ணே ரிப்போர்ட்டருண்ணே, ரிப்போர்ட்ரு பாலிமர்.
எந்த ரிப்போர்ட்டு? பாலிமரா?
ஆமாம்.
பாலிமர் கொஞ்சம் நிப்பாட்டுப்பா.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே.
சரி.
அங்கே தானே வண்டி வந்திருக்கு. செந்தில்குமார் வீட்டு தானே? ஏன் வீடியோ கட் பண்ணுங்க. நான் பேசும்போது வீடியோ.
பஸ்.